முதல்ல எனக்கு இந்த பாரம்பரிய நகைகள்ல என்னென்ன வகைகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆசை இருக்கு. நீங்க என்னென்னலாம் வச்சிருக்கீங்க, ஏதாவது காட்ட முடியுமா, சொல்ல முடியுமா?
நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம், அதுக்காண்டி ரோட்ல போறவன பூரா கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கும், உன் வீட்டுல என்ன இருக்கும், ஜாமான் சட்டை என்ன இருக்கும், இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம்?
சார், நான் ஓட்டுறது கோபி செயின் தான்.
நீங்களும் கோபி செயின் தான். எல்லாரும் என் செயினை எடுத்துக்கிட்டாங்கப்பா.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நியாயம் அவரு பக்கம் இருக்கு சார்.
நியாயம் அவன் பக்கம் இருக்கா?
புதிய அரங்கம், புதிய பார்வை, புதிய கோணம், இன்னும் ஒரு புதிய பாய்ச்சலோடு.
ஆத்தாடி, எவ்வளவு பெரிய சவரு! தூரத்துல இருந்து பாக்குறப்ப சின்ன சவரா இருந்துச்சு, கிட்டக்க வந்து பார்த்தா சீனா மதச்சவர் மாதிரிடா இருக்கு.
அப்போ இந்த மாதிரிலாம் செட்டு மாத்துறப்போ வித்தியாசமான விஷயங்களை கொண்டு வரணும் அப்படின்னு முடிவெடுப்போம். அந்த மாதிரி பல புதிய தலைப்புகள் இனிவரும் காலங்களில் உங்களுக்காக.
ஏண்டா கோடெல்லாம் புதுசு புதுசா அழுகுற, ஆனா போன வருஷம் வாங்கினா டீ தூளை மட்டும் மாத்த மாட்டேங்கிற.
முடியுது.
ஜூம போட்டு பாப்போம்.
யார்ப்பா இது? புலி போட்டு விலகுன பூஜை சாமா மாதிரி பளிச்சுன்னு. இங்க வெயிட் பண்ணு சேது, அதை எப்படி அடிக்கலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருக்காரு பாரு.
முதல்ல எனக்கு இந்த பாரம்பரிய நகைகள்ல என்னென்ன வகைகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆசை இருக்கு. நீங்க என்னென்னலாம் வச்சிருக்கீங்க, ஏதாவது காட்ட முடியுமா, சொல்ல முடியுமா?
நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம், அதுக்காண்டி ரோட்ல போறவன பூரா கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கும், உன் வீட்டுல என்ன இருக்கும், ஜாமான் சட்டை என்ன இருக்கும், இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம்?
நான் போட்டிருக்கிறது வந்து நார்மல் ஜிமிக்கி. இது வந்து ரொம்ப ரொம்ப காலமா சங்க காலத்துல இருந்தே இருக்கு.
இது சங்க காலமா?
ஆமா.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
என்னது கழுத்து நிறைய இருக்கே.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
காசு மாலை, லட்சுமி காசு மாலை.
லட்சுமி காசு மாலை.
அதே மாதிரி ஹாரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரே நிமிஷம், எனக்கு ஹாரம்னு சொல்றதா அது ஆரம்னு சொல்லணுமா?
எத்தனை தடவைடா இதே கேள்வியை கேட்பீங்க?
ஆரம்.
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 தமிழ்நாடு இதன் மூலம் அறிந்து கொள்ள வேண்டியது என்றால் அதன் பெயர் ஹாரம் அல்ல, ஆரம்.
அப்ப ரெண்டுக்கும் ஒரே ஸ்பெல்லிங் தானா?
இந்த மோதிரம் வந்து வங்கி மோதிரம். இது வந்து என் அம்மாவோட பாட்டியோடது.
கொள்ளு பாட்டியோடது.
கொள்ளு பாட்டியோட.
100 வருஷம் இருக்காது?
கண்டிப்பா இருக்கும்.
அப்பாடா, நான் கூட புதுசு நினைச்சு பயந்துட்டேங்க.
இது வந்து எங்க வீட்டு பாட்டியோடைய சவுடி.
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 சவுடினா காதுல போட்டு
காதுல போறது.
ஏன் அப்படி கேள்வியா கடிக்கிறீங்க? கேள்விக்கு பிறந்தவன.
இப்ப நீங்க பாட்டியானோன்னு இதை போடுவீங்களா மாட்டீங்களா?
இது போட முடியாது சார்.
ஏதோ ரெடி பண்ணிட்டான்டா.
காது வளர்த்தல் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜரை பண்ணி தான் அந்த காலத்துல பாட்டிங்க இது போட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவஸ்தைப்படுவது?
இந்த காது வந்து குழந்தை பிறந்தப்ப மூணா நாத்து குத்துறது, குத்தி ஓட்டை போட்டு.
What are you doing man?
மப்பு, சோளத்தட்டை மப்பு இருக்குல்ல, அதை வச்சு பஞ்சப்படி சுத்தி சுத்தி இவ்வளவுக்கு திணிச்சிருவாங்க.
ஐயோ.
அப்புறம் எடுத்துட்டு குணுங்கு போடுவாங்க.
சூடகம். இதுல நடுவுல வந்து என்னோட பாட்டியோட பவழ வலை போட்டுருக்கேன்.
பவள வளையல்.
பவழம்.
பவள
அது வரைக்கும்
போட்டிருக்கீங்க. ஓகே.
வளையல் போட்டுருக்கேன். தலையில பின்னாடி போட்டிருக்கிறது வந்து ராக்கோடி.
நான் பார்த்ததே இல்ல. She was in a psychic vibration.
நீங்க கழுத்துல போட்டிருக்கிறது என்னது?
பதிக்க சங்கிலி.
சங்கிலி. அப்பா ரொம்ப ஆழம் கழிச்சு பார்த்தா சங்கிலிங்கிற வார்த்தையை கேட்கிறேன்.
இந்த ஷோவை காரணமா வச்சு நான் முந்த நாள் தான் கொப்பு குத்திட்டேன்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இது வந்து செயின் சார்.
செயின் இல்ல, சங்கிலி.
சங்கிலி. இது
இன்று முதல் நீ
செயின் இல்ல, சங்கிலி.
அன்போடு அழைக்கப்படுவாய்.
இது மாமியாரோட தண்டை.
மாமியாரோட தண்டையை நீங்க எப்படி எடுத்து வந்தீங்க?
என் மாமியார் பேர் இல்ல சார்.
மகளுக்கு தானே இது?
ஏயா உயிரை வாங்குற எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும். மீசியை வச்சுதான் கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி.
மகளே இல்ல சார்.
மக இல்ல. என்ன ஒரு மகிழ்ச்சி.
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
தண்டட்டி போட்டுருங்க சார்.
தண்டட்டி காதுல போட்டிருக்க தண்டட்டி.
தண்டட்டி அம்மா போட்டுதான். எங்க தண்டட்டிலாம் குடிச்சிட்டு வித்துட்டாரு.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
பூரா இப்ப வந்து பெரிய பிள்ளை ஆயிட்டோம்டா. அப்பதான் முதல்ல பெரிய பிள்ளை ஆயிட்டோம்டா அதுக்கு இது பூரா குத்தி இது பூரா
இங்க இருந்த காது எங்க?
இதுல காது முழுக்க இருக்க என்ன?
காது பூரா இது கொப்பு, இது முருகுச்சி, இது லோலாக்கு, இது இடத்தட்டு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
வாங்கியிருக்காங்க 157 ரூபாய் இது.
ஆஹா,
பொன்னம்மாள் போட்டிருக்கோம் அவங்க பேர்.
சி பொன்னம்மாள். 1.5 பவுனு 157 ரூபா.
காலங்காத்தால வந்து தபாஷ் பண்றான்.
நான் வேணா ஒரு 50 ரூபா சேர்த்து தரேங்க.
இந்த இது
100 ரூபா கூட சேர்த்து வாங்கிக்கோங்க. டபுள் அமௌண்ட் தரேங்க.
முடியாது முடியாது முடியாது. நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
நான் போட்டிருக்கிறது கல்லு வச்ச நெக்லஸ்.
கல்லு வச்ச நெக்லஸ். ஒரு 80களின் மாடல் இல்ல?
இதெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, பட் வேறன்னு தாங்க தெரியல.
சார், இந்த செயின் கோபி செயின் சார்.
அது பேர் கோபி செயினா?
எங்க சைடு திருநெல்வேலி சைடுல அந்த சைடு அதுதான் சார்.
ஏமா என் பேர்ல ஒரு செயின் வச்சிருக்கீங்க, எனக்கே தெரியாதேமா. கோபி செயின் நல்லா இருக்கேன். கோபி செயின் போட்டுக்கலாம், போறப்ப கழட்டி கொடுத்துட்டு போயிருங்க. காப்பிரைட் என்னோட.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
இதுல சிகேன்னு போட்டிருக்கு. ஏங்க ஆனா இங்க வந்து பார்க்கல சிகேன்னு இருக்கு.
டிகே சார்.
சந்திரன் குமுதம். எங்க அம்மா பேரும் எங்க அப்பா பேரும். ஏங்க கோபி செயினுங்கிறீங்க, ரெட்டை வடை சங்கிலிங்கிறீங்க, பேரு சிகேன்னு போட்டிருக்குது. அப்ப செயினே என்ன விட்டுங்க?
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
இது சிகேன் தானே போட்டிருக்கு பாருங்க. சிகே தானே போட்டிருக்கு. ஒருத்த கிட்ட வந்து சிகேன்னு போட்டிருக்கா.
டேய், இதெல்லாம் பெரிய பித்தலாட்டம்டா.
அதனால போட்டிருக்கேன்.
கல்யாணத்துக்கும் போட்டு போட்டு கடைசியில எனக்கு வந்திருக்கு சார்.
கடைசியா எனக்கு வந்திருக்கு, உங்களுக்கு இல்ல.
God is great.
ரெட்டவட சங்கிலி நல்லா இருக்கே, தொலைஞ்சது கிடைச்சிருச்சு. 40 ரூபாய்க்கு வாங்கினது. ரைட்.
எவ்வளவு டீசெண்டா நடந்துக்கிறாரு. நம்ம கரெக்டா எழுதி கொடுத்தா பணம் தர மாட்டேன்னு சொல்ல போறாரு.
சார், நான் ஓட்டுறது கோபி செயின் தான்.
நீங்களும் கோபி செயின் தான். எல்லாரும் என் செயினை எடுத்துக்கிட்டாங்கப்பா.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
நியாயம் அவன் பக்கம் இருக்கா?
மோப்பு செயின், மோப்பு சங்கிலி.
முகப்பு சங்கிலி, அதுல 7-8 லேயர் இருக்குதுல.
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப மைனூட்டா இருக்கறனால it looks
பா நெருக்கமா வச்சிருக்காங்க.
பொருளை பாரு, பொண்ண பார்க்காத.
நான் போட்டிருக்கிறது வந்து 2 in 1. இந்த மோதிரம் வந்து இப்போ திருப்பினீங்கன்னா இன்னொரு டிசைன் வந்துரும்.
ஐ நல்லா இருக்குது.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
ட்ரெடிஷ்னல் நகைகளை விரும்புபவர்கள், மாடர்ன் நகைகளை விரும்புபவர்கள். இங்க பாத்தீங்களா இல்லையா? யாருக்கு எந்த ஜுவல்லரிய பக்கத்துல வந்து பார்க்கணும்?
இதோ வந்துட்டேன்.
ஸோ இது வந்து என்னோட கல்யாணத்துல மெயின் மாங்கல்யம் கட்டும்போது போட்டுக்கிட்ட ஒரு ஆஸ்பெக்ட் எனக்கு.
ஒரு வீட்லயே இவ்வளவு வச்சிருக்காங்களே.
இதுதான் என்னோட மெயின் பீஸ் சார். இது வந்து மீனாட்சி திருக்கல்யாணம்.
ஓகே, இது எத்தனை பவுன்மா அது?
50 பவுண்ட்ஸ்.
அட பாவிகளா, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லப்படாதா? கால்ல கையில வந்து ஒரு பாதியை வாங்கிருப்பாடா.
50 பவுன்.
கடையும் காலி வந்துட்டாங்கய்யா. நீ ரோட்ல ஓட்டு பொழைக்க வேண்டியதா, என்ன பண்றது?
எது தோடாது?
ஆமா சார், நம்மளோட பாரம்பரிய கல்ச்சர், பொய்க்கால் குதிரையும் கரகமும் ஆடுற மாதிரி ஒரு கான்செப்ட்.
என்னடி சொல்ற நீ? என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
போடு, சம வெயிட்டா இருக்கேம்மா, எப்படிம்மா போட முடியும்? இது எத்தனை கிராம் இது?
இது வந்து 170 கிராம்ஸ்.
170.
அப்ப ஒவ்வொரு வீடா இறங்கி ஒர்க் பண்ணோம்னா அந்த பிறவி பலன் அந்த பிளாட்லயே முடிச்சலாம்டா சாமி.
யாரா போட்டு பாக்குறீங்களாப்பா? சூப்பர். அப்படியே ஒரு வாக்கு வாங்க.
What chumka?
Ma, I need this, ma.
நான் ஒரே ஒரு ரகசியம் மட்டும் கேட்குறேன், மெதுவாகவே பேசிப்போம். அக்ஷய திருதியில தங்கம் வாங்கினா சேருங்கிறாங்க, சேருமா என்ன?
ஆஹா, ஆளை பார்த்தா அரைக்கிறிக்க மாதிரி இருக்கா, ஆனா அலாட்டா இருக்கானே.
சேருமா சேராதா?
கண்டிப்பா இது ஒரு நல்ல நாள் தான். நான் வந்து இல்லைன்னு சொல்ல
அது நல்ல நாள் தான்.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
நல்ல நாள்ல நம்ம வந்து ஒரு விஷயம் சேரும் சேரும் சேரும்னு சொன்னா கண்டிப்பா சேரும். சேரும்.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
கண்டிப்பா
கொக்கா.
இந்த நகையை போட்டோன்னு உன் முகத்தில் வருகிற ஒரு புன்னகையும் அது மினிமலிஸ்டிக்கா இல்ல.
டெய்லி வேர் அந்த ஃபெஸ்டிவல் போற மாதிரி அதெல்லாம் இல்ல.
சேர்க்கலாம். அப்புறம்
ஒன் டே போடுறதுன்னா போடலாம்.
நல்லா இருக்கா இல்லையா பாட்டி? உண்மையா சொல்லுங்க. உங்களுக்கு
நல்லா இருக்கு. அதான் கல்யாண கலையே வந்து
கல்யாண கலையே வந்துருச்சாமே.
புரியலையே.
என்னோட choice because of my personal preference கண்டிப்பா இந்த சைடுல தான் லீன் ஆவேன்.
மாடர்ன் ஜுவல்ஸ் தான்.
ஆமா சார்.
Thanks a lot. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம்.
உனக்கு மட்டும் தனியா சொல்லுமா போயா.
பாத்தீங்களா? ஆக கேட்டீங்களா? டிவில தெரிஞ்சதா? சப்ஸ்கிரைப் செய்யாம வீடியோ பார்த்தா என்ன நிலைமை பாக்குறீங்களா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. ஆக.